நாங்குநேரி வானமாமலை பெருமாள் திருக்கோவிலில் vijayadhasami விழா நடைபெற்றது. 108 வைணவ திருத்தலங்களில் ஒன்றாகவும் ஸ்வயம்வக்த சேஷத்திரங்களில் ஒன்றாகவும் அமைந்துள்ள இத்தலம் திருவரமங்கை என்னும் வானமாமலை என அழைக்கப்படுகின்றது. இத்தலத்தில் மட்டுமே சடாரியின் நம்மாழ்வாரின் உருவம் பொறிக்கப்பட்டுள்ளது. இங்கு இறைவனுக்கு தினந்தோறும் தைல அபிஷேகம் நடைபெறும். அந்த எண்ணெயை எடுத்து இங்குள்ள நாழிக்கிணற்றில் ஊற்றி வருகின்றனர். இந்த நாழிக்கிணற்றில் உள்ள எண்ணெயை நம்பிக்கையுடன் உண்டால் நோய் தீரும் என்பது நம்பிக்கையாகும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இத்திருத்தலத்தில் பல்வேறு உற்சவங்கள் ஆண்டு முழுவதும் கொண்டாடப்படுகின்றது. vijayadhasami நாளான ஸ்ரீ தெய்வநாயக பெருமாள் குதிரை வாகனத்தில் பவனி வந்து வேட்டையாடச் செல்லும் parivettai உற்சவம் விமர்சையாக நடைபெற்றது. இதற்காக பெருமாள் குதிரை வாகனத்தில் சகுனம் சரிபார்த்து புறப்பட்டார். பின்பு கிருஷ்ணன் கோவில் அருகில் அமைந்துள்ள வன்னி மர அடியில் ஹோமங்கள் மற்றும் பூஜைகள் நடைபெற்று நட்சத்திர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பரிவேட்டைக்காக வில் மற்றும் அம்புகள் கோவில் அர்ச்சகரால் கொண்டு வரப்பட்டது. 4 திக்குகளிலும் அம்பு ஏவப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆட்டுக்கு காது குத்தும் நிகழ்வு நடைபெற்றது. பின்னர் தெய்வநாயகனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. parivettai நிகழ்ச்சியானது மக்கள் அனைவரும் சுபிட்சமாக வாழவும் நல்ல மழை பெய்ய வேண்டியும் நடைபெறுகின்றது. மகாபாரதத்தில் பஞ்ச பாண்டவர்கள் வன்னி மரத்திற்கு பூஜைகள் செய்து தங்கள் ஆயுதங்களை அஞ்ஞாத வாசத்தில் மறைத்து வைத்து vijayadhasami அன்று பெற்றதாகவும் ஐதீகம்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.